எப்பேற்பட்ட சுகர் எப்பேற்பட்ட சுகரில் வந்து கால் வீக்கமாக இருக்கும், புண்ணு ஆறாமல் இருக்கும், இந்த வில்வ இலையை அரைச்சி மட்டும் போட்டு பாருங்கள், அந்த குழி புண்ணு ஆறாத புண்ணு இருக்கு பார்த்தீங்கன்னா சுகர் அதெல்லாம் ஆற்றிரும். ஏன்னா சிவன் பார்வை டைரெக்டாக பரம ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி. எப்பேற்பட்ட தீவினையாக இருந்தாலும் தீய சக்திகளாக இருந்தாலும் திருஷ்டிகளாக இருந்தாலும் உடனே போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி உடனே கிடைக்கும். இப்படி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செஞ்சாலும் ஓகே தான், இல்லை பிரதோஷ காலத்தில் செஞ்சாலும் ஓகே தான். இப்படி வில்வ நீரால் நீராட வேண்டும். எல்லா வகையான தடைகளையும் நீக்கிவிட்டு உங்களை பாசிட்டிவாக்கி வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடியது தான் வில்வ இலை. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. செல்வ நிலையை உயர்த்தும் வில்வ இலை. வில்வ இலையை இன்னொரு பேர் சொன்னால் வெல்வோம் இலை அப்படின்னு வச்சுக்கலாம். வில்வம்ங்கிறது வந்து சிவனுடைய மிகப்பெரிய முக்கியமான பிடித்தமான சக்தி ரூபமான ஒரு இலை. நிறைய வெரைட்டி இருக்குது அதில். அதில் எந்த வெரைட்டி எடுத்தாலும் சரி, அன்போடு பண்போடு சரண சரணாகதியோடு அந்த இலையை நம்ம அந்த மரத்துலேருந்து எடுத்துகிட்டு வரணும். சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, கீழே இருந்து பொறுக்கி எடுத்துகிட்டு வர்றாங்க. அப்படி இருக்கக்கூடாது. எடுத்தாலும் வந்து வேறு வழியே இல்லைன்னா வேறு ஹைட்டாக இருக்குங்க, எமர்ஜென்சிக்கு எடுக்கிறது வந்து தப்பு இல்லை, பூமி தான். ஆனால் கொஞ்சம் சுத்தமாக இருக்கணுங்கன்னா அழகாக என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம தண்ணியில் மஞ்சள் தண்ணியில் அலசிட்டு நம்ம அந்த ப இலையை பயன்படுத்தலாம். எப்பேற்பட்ட சுகர் எப்பேற்பட்ட சுகரில் வந்து கால் வீக்கமாக இருக்கும், புண்ணு ஆறாமல் இருக்கும், இந்த வில்வ இலையை அரைச்சி மட்டும் போட்டு பாருங்கள், அந்த குழி புண்ணு ஆறாத புண்ணு இருக்கு பார்த்தீங்கன்னா சுகர் அதெல்லாம் ஆற்றிரும். ஏன்னா சிவன் பார்வை டைரெக்டாக பரம ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி. ஏன்னா அவ்வளோ பெரிய நல்ல விஷயம். வில்வ இலையை ச பவுடரை சாப்பிட்டுக்கிட்டே வில்வ இலையில் யாரெல்லாம் ஆறாத புண்ணு கால் எடுக்கிற நிலையில் இருக்கோ அவங்க அந்த வில்வ இலையை அரைச்சி மட்டும் போட்டு வந்து பாருங்கள், கால் வீங்கியிருக்கும், அப்படியே சொத சொதன்னு இருக்கும். அழகாக நல்லா அரைச்சி அம்மியில் அரைச்சி மருதாணி மாதிரி அப்படி கால் ஃபுல்லாக பூசி மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே வத்த ஆரம்பிச்சிடும். அப்படியே உள்ள இன்டேக்கும் எடுத்துக்கிட்டே வரணும். காலையில் மாலையில் நம்ம வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்டு பாருங்கள். வில்வ இலை அவ்வளோ மருத்துவம். இப்போ மகத்துவத்துக்கு தான் வரப்போகிறோம். இந்த செல்வ நிலையை உயர்த்தும் வில்வ இலை கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு ஆறா சக்தி இருக்கும். அந்த ஆறா சக்தி என்றைக்குமே பாசிட்டிவாக இருக்கும். வில்வ இலை உங்களை எப்பொழுதுமே பாசிட்டிவாகவே எடுத்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு மூணு டைப்பாக நம்ம வந்து இந்த வில்வ இலையை பயன்படுத்தலாம். ஒன்று குளிக்கிறதுக்கு, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா விபூதியில் போட்டு அந்த விபூதியை பயன்படுத்துறது, வில்வ இலையை அரைத்து நம்ம குளியலாக, அதாவது மீன்ஸ் பேக் மாதிரியே போட்டுக்கிறது. இது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். வில்வம் ஒரு மனிதனை வெல்வோம் என்ற வார்த்தையில் வெற்றியை குறிக்கும். சரி, நம்ம வந்து ஒரு நல்ல பிரதோஷ காலங்களில் வில்வ குளியல், அதாவது பிரதோஷம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வில்வ இலையை எடுத்துகிட்டு வந்து பக்கெட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. பிரதோஷம் அன்னைக்கு இந்த ஒரு நாள் ஒரு கைப்பிடி இலையை தூக்கி தண்ணியில் போட்டு நம்ம ஒரு தட்டு வச்சு மூடிடுங்க. ஒரு ஒன் ஹவர் அப்படி இருக்கணும். அந்த தண்ணி அந்த இலையில் உள்ளதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே உள்ளே இறங்கிடும். அந்த ஹாட் வாட்டர் லைட் ஹாட் வாட்டராக இருக்கலாம், கொஞ்சம் இலையை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு. அதாவது ரொம்ப கொதிக்கிற மாதிரி தேவையில்லை. அது பார்த்திங்கன்னா அப்படியே அந்த இலையில அந்த சாறு ஃபுல்லாக இறங்கிரும். அதுக்கப்புறம் அந்த இலையெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே நீங்கள் குளிச்சிருந்தீங்கன்னா எப்பேற்பட்ட தீவினையாக இருந்தாலும் தீய சக்திகளாக இருந்தாலும் திருஷ்டிகளாக இருந்தாலும் உடனே போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி உடனே கிடைக்கும். இப்படி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செஞ்சாலும் ஓகே தான், இல்லை பிரதோஷ காலத்தில் செஞ்சாலும் ஓகே தான். இப்படி வில்வ நீரால் நீராட வேண்டும்.
சரி, விபூதியாக பூசுகிறாங்க இல்லையா, வில்வ விபூதி குடுபையில் வந்து அந்த வில்வ இலையை எப்பொழுதும் போட்டு வச்சுக்கலாம். காஞ்சாலும் பரவாயில்ல போட்டு காய காய எடுத்து வச்சுக்கோங்க. காஞ்சாலும் இந்த வில்வ இலையை சாப்பிட்றலாம் உள்ளார. இந்த நம்ம இலையை வந்து புது வார வாரம் இந்த போட்டுகிட்டே வரணும். இது பார்த்திங்கன்னா வில்வத்தோட சக்தி விபூதியில் ஏறும். இப்போ விபூதியில் இருந்துச்சுன்னா திருநீரால் திருநீற்றாற்றப்படும், அதாவது அந்த ஹீலிங் செய்யப்படும். இந்த ஹீலிங்னா குணமளித்தல் அப்படின்னு குணம். அழகாக அந்த விபூதி எடுத்து பூசிட்டு வந்தாலே போதுமான விஷயம். வில்வாதி வில்வம் அப்படியே உள்ளுக்குள்ளேயே நடக்கும். ஸோ இது ஒரு மெத்தட். அதேமாதிரி வில்வ குளியல் அப்படி சொன்னாலே அதேமாதிரி வில்வ பேஸ்ட், இது ஞாயிற்றுக்கிழமை அழகாக பண்ணலாம். வில்வத்தை ம மருதாணி மாரி அரைச்சிருங்க. சும்மா எடுத்து சென்டரில் அந்த உச்சந்தலையில் டி டுவெண்ட்டின்னு சொல்லுவாங்க, உயிராற்றல் இருக்கும் இடம், அதை அந்த இடத்துல அழகாக வடை தட்டு மாதிரி வச்சிடலாம். இல்லை மருதாணி மாதிரியே ஃபுல்லாகவும் போடலாம். உங்களுக்கு நிறைய கிடச்சிச்சின்னா வில்வம் ஃபுல் பேக் போட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து குளிச்சு பாருங்கள். ஸ்ட்ரெஸ் ரிலீஃபர். வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தடையும் நம்ம இங்கே தான் நம்ம நினைக்கிறது தான், நம்ம நம்ம வந்து மைண்டு வந்து உள்ளே தான் இருக்குது. அதில் உள்ள தடைகள், அதில் உள்ள வேர் தடைகள், இம்பேக்ட், நம்ம வந்து மேடு பள்ளங்கள் இருக்குது பார்த்தீங்களா. சில பேருக்கு வந்து எல்லாம் கிடைக்கிற மாதிரி இருக்கும், தட்டி போயிட்டே இருக்கும். இது எல்லாத்தையுமே உடை தெரியக்கூடிய சக்தி உண்டு. நம்மளுடைய தலையில் இருக்கக்கூடிய கிளாண்ட் அது வந்து பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சக்தி உண்டு. ஸ்ட்ரெஸ்ஸை முதல் உடைச்சிரும், அதீத சக்தியை கொடுக்கும், காரிய சக்தியை கொடுத்துரும். ஸோ காரிய சக்தி ஒருத்தவங்களுக்கு வந்து மிளற ஆரம்பிச்சிச்சுனாலே வாழ்க்கையை வெற்றி தரும். சிவன் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி எல்லாருக்கும், மதம் சார்ந்து எல்லாருக்குமே சிவபெருமானின் அருள் இருந்தாலே போதுமான விஷயந்தான். வில்வம் எல்லாரையும் வெல்ல வைக்கும். வெல்வம் என்ற வார்த்தை அதில் ஒலிக்கும். நம்ம எது செஞ்சாலும் சிவ சிவ, இல்லைன்னா ஓம், இல்லைன்னா ஓம் நம சிவாய, இல்லைன்னா ஓங்காரம், எது சொன்னாலும் ஓகே தான். சிவனை நினைத்து சரணாகதியோடு இதை செய்தோம் என்றால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது உறுதி. அதனால்தான் செல்வ நிலையை உயர்த்தும் வில்வ இலை. பல விஷயத்தில் உடல் ரீதியாக இருந்தாலும் சரி, வியாதி ரீதியாக இருந்தாலும் சரி, செல்வம் செய்ய ச எல்லா வகையான காரிய சித்திகளும் சரி, உங்களுடைய எல்லா வகையான தடைகளையும் நீக்கிவிட்டு உங்களை பாசிட்டிவாக்கி வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடியது தான் வில்வ இலை. இந்த வில்வ இலையை நம்ம மறக்கலாமா? எல்லாருக்கும் போய் பரவட்டும். நல்ல செய்தியை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.